thank you ஜெய் ஸ்ரீ மாத்திரே நமக ஜெய் பிரசரம் ஜெய் குரு நமஸ்காரம் நான் இருந்து வல்சலா பண்ணிக்கிற பிரசன ஜோதிடர் இன்றைக்கி நம்ம வந்து மார்கழி மாத பலன்கள் வந்து ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம் ராசிக்கு வந்து ரொம்ப அருமையான தான் இது ஏன்னா உங்கள் ராசி அதிபதி சுக்ரன் வந்து நாலாம் இடத்துல திக்பலம் பெறாரு திக்பலம் அப்படிங்கிறது உச்ச விட அதிகமான பலன்கள் ஸோ துலா ராசியை பொறுத்த வரைக்கும் இது ரொம்ப ரொம்ப அதிர்ஷ்டமான மாதமாக தான் இருக்க போது அது இல்லாமல் பதினொன்று கூடிய சூரியன் வந்து லாபஸ்தான அதிபதி வந்து மூ மூணாம் இடத்துல இருக்கார் உங்களுக்கு குரு அஷ்டமத்தில் இருந்தாலும் கூட வருமானத்தில் எந்த தடையுமே கொடுக்க மாட்டார் தொழில் ரீதியாக வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அருமையான காலகட்டம் ரெண்டு ஏழுக்குடைய செவ்வாய் வந்து பத்தாம் இடத்துல நீச்சமானார் ஆனால் நீச்சமானாலும் நல்லது தான் ஏன்னா நீச்ச பங்க ராஜயோகம் பெறாரு ஏன் அப்படின்னா சுக்ரன் அதை பார்க்குறாரு கிரகம் உங்களுடைய ராசி அதிபதி சுக்கிரன் வந்து பத்தாம் இடத்தை பார்க்குறாரு அது இல்லாமல் நீச்ச பங்க ராஜயோகம் பெறாரு செவ்வாய் அப்போது வருமானம் வந்து ஒரு வழியில தான் வரும் அப்படின்னு சொல்லவே முடியாது பல வகையில் இருந்து உங்களுக்கு வரதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது இந்த மாதத்தில் வந்து நீங்கள் தூங்கவே கூடாது அந்தளவுக்கு வந்து வரக்கூடிய பணத்தை எல்லாமே சேர்த்து வைங்க அதுதான் வந்து பெரிய லெவலில் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்க போகுது இந்த மாதம் அப்படிங்கிறது வந்து பெரிய லெவலில் உங்களுக்கு இருக்குது இன்கம் அப்படிங்கிறது வந்து ஒரு வகையில் வராது பல வகையில் வரப்போது நீங்கள் பிஸ்னஸுக்காக நிறைய அலைச்சல்களை மேற்கொள்ளணும் சிறு தூர பிரயாணங்கள் உண்டு அதே மாதிரி ஆறாம் அதிபதி உங்களுக்கு வந்து இந்த துலா ராசியை பொறுத்த வரைக்கும் ஆறு குடையவர் எட்டில் இருக்காரு உத்தியோகத்தில் இருக்கிறவங்க வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும் ஏன்னா உங்களை உங்களுக்கு தெரியாமையே உங்களோட விஷயங்கள்லாம் வந்து மிஸ்யூஸ் உண்டான வாய்ப்புகள் இருக்கு ஆறு குடையவர் எப்பெல்லாம் எட்டுக்கு போறாரோ அப்போ ஆறாம் அதிபதி குருவா இருந்து அவர் அஷ்டமத்துக்கு போயிருக்காரு அப்போது நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் உத்தியோகத்தில் இருக்கிறவங்க ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் கையெழுத்து போடக்கூடிய விஷயங்கள் அப்புறம் வந்து இன்னொரு விஷயத்த வந்து ஷேர் பண்ணுறது ஒரு ஸ்டாஃப்பை பற்றி இன்னொருத்தங்கிட்ட பேசுகிறது இந்த மாதிரி விஷயங்களில் கவனமாக இருங்க இல்லை அப்படின்னா தேவையில்லாத டென்ஷன்கள் டிப்ரெஷன் எல்லாமே தானாக வந்துடும் உத்தியோகத்தில் இருக்கவங்க மட்டும் கொஞ்சம் கூடுதலான கவனம் இருக்கணும் உயர் பொறுப்புகளில் உயர் அதிகாரியாக நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் மற்றவங்களை வச்சு வேலை வாங்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு அதுக்குண்டான ப்ரெஷர் நிறைய இருக்கும் ஆனாலும் உங்களுடைய விஷயங்கள் எல்லாத்துலேயுமே நீங்கள் கவனமாக இருக்கிறது தான் ரொம்ப நல்லது நீண்ட தூர பிரயாணங்கள் உறுதியாக உண்டு உத்தியோக ரீதியாகவோ அல்லது தொழில் ரீதியாகவோ நீண்ட தூர பிரயாணங்கள் இருக்குது உங்களுக்கு வந்து பன்னெண்டுக்குடைய புதன் வந்து ரெண்டாம் இடத்துல இருக்கார் வருமானங்கள் வரும் அதே மாதிரி செலவுகளும் இருக்குது அதை நீங்கள் வந்து சுப விரயமாக மாற்றிக்கிறதா நல்லது ஏதாவது ஒரு விஷயங்களில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள் இல்லைனா வீடு வண்டி வாகனங்கள் வாங்குறதுக்காக இன்வெஸ்ட் பண்ணுங்கள் ஏதாவது ஒரு வகையில் ஏன்னா பன்னெண்டுக்குடைய ரெண்டில் வரும்போது ஒரு விரயம் இருக்குது ஏதாவது ஒரு நல்ல விரயமாக நீங்கள் பண்ணுங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டாக மாற்றிக்கிட்டீங்க அப்படின்னா அது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன்களாக இருக்கும் ரெண்டு குடையோரும் ஏழு குடையோரும் பத்தில் நீச்சமாக இருக்கனால உங்களோட பார்ட்னர்ஸ்க்கு இடையே இந்த பிரச்சனைகள் வந்து கொஞ்சம் கொஞ்சம் அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அதே மாதிரி குடும்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல இணக்கமான சூழ்நிலைங்கிறது உருவாகாது குடும்பத்தில் அனுசரணை அப்படிங்கிறது இந்த மாதம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது பேசக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளும் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல்கள்லையும் ரொம்ப கவனமாக இருக்கணும் நீங்கள் வெளியில் பிஸ்னஸுக்கு உத்தியோகத்துக்கும் போகும்போது ரொம்ப நல்லது அதே நேரத்தில் குடும்பத்தில் வந்து பிரச்சனைகளை உண்டு பண்ணும் ஏன்னா ரெண்டு ஏழு கூடிய செவ்வாய் வந்து பத்தாம் இடத்துல இருக்குது தேவையில்லாமல் பேசுகிறதும் தேவையில்லாத செயல்களை செய்கிறதும் குடும்பத்தில் வந்து சண்டை சச்சரவுகள் பிரிவினைக்கு உள்ளாக்கிறோம் அதனால் ரொம்ப கவனமாக இருங்க முருகன் வழிபாடு பண்ணுங்கள் மருதமலை போயிட்டு வாங்க உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகன் கோவில் வழிபாடு பண்ணுங்கள் அது இன்னும் நல்ல சிறப்பான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும் படிக்கக்கூடியவங்க வந்து படிப்பில் நல்ல மார்க் எடுக்கக்கூடிய நிலை பெரிய லெவலில் வரதுக்குண்டான அமைப்புகள் உயர்கல்வியை பொறுத்த வரைக்கும் பெரிய லெவலில் சாதனை உண்டானது ஸ்டேட் ரேங்க் எடுக்கிறது அந்த மாதிரி அமைப்புகள் வாய்ப்புகள்லாம் இருக்குது அதாவது படிப்பு முடிச்சிட்டு அதாவது பிளேஸ்மெண்ட்டுக்கு வந்து நீங்கள் இன்ட்ரிவியூ அட்டன் பண்ணுங்கள் உங்களுடைய காலேஜ்லேயே வந்து கேம்பஸில் வந்து நீங்கள் இன்டர்வியூ அட்டன் பண்ணுங்க கண்டிப்பாக உண்டு நீண்ட தூரம் வந்து போகக்கூடிய அமைப்புகள் எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு வேலை தானாக தேடி வரது இந்த கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ்லாம் எழுதியிருக்கவங்களுக்கு வந்து இந்த மாதம் வந்து நல்ல ரிசல்ட் அமைப்புகள் இருக்கு தகவல் தொடர்பு சார்ந்த விஷயங்களில் இருக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல மாதமாக தான் இருக்குது பெண்களை பொறுத்தவரைக்கும் ரொம்ப நல்ல அதிர்ஷ்டகரம் ஆடை ஆபரண சேர்க்கை நினைச்சதெல்லாமே வாங்கக்கூடிய அமைப்பு நீங்கள் ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு விஷயமெல்லாம் பணத்தை தானாக தேடி வரும் ஒரு சிலருக்கு வாகனம் வாங்கக்கூடியது நகை வாங்கக்கூடிய அமைப்புகள் இந்த எல்லாமே இந்த மாதம் இருக்குது ஐந்தாம் இடத்துல சனி இருக்கார் உங்களுக்கு அவர் புதனை பார்க்குறாரு காதல் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வந்து இது வரைக்கும் ஏதாவது ப்ராப்ளம் இருந்தாலுமே வந்து இதெல்லாமே சால்வ் ஆகிறது பிரிந்தவர்கள் சேர்க்கை இது எல்லாமே உங்களை வந்து மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணவங்க கூட புரிஞ்சுக்கிட்டு சேர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது ஒரு சிலருக்கு வந்து திருமண பிராப்தம் அப்படிங்கிறது வந்து இந்த காலத்தில் வந்து தேடி வரதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது அதை இனிஷியேட் பண்ணுங்கள் அடுத்தடுத்து வர கா காலகட்டங்களில் வந்து இது வந்து உங்களுக்கு சுமூகமான முறையில் முடிகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு மார்கழி மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து கலைத்துறை சம்மந்தப்பட்டவங்களுக்கும் சரி அரசாங்க அரசியல் சம்மந்தப்பட்டவங்களுக்கும் இது ரொம்ப சூப்பராக தான் இருக்கு அதாவது அரசியல் சம்பந்தப்பட்டவங்களுக்கு வந்து நாலாம் இடத்துல சுக்கரன் திக் பலம் பதவி அப்படிங்கிறது தானாக தேடி வரும் இல்லைன்னா நீங்க நீண்டதா நீண்ட நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்த அந்த பதவி வந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு கலைத்துறை வந்து ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு பெரிய லெவல் நீங்கள் தெரிகிறது சாதிக்கிறது எல்லாமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு இதில் துலா ராசியை பொறுத்தவரைக்கும் இன்கம் அப்படிங்கிறது இந்த மாதம் நிறைய உண்டான அமைப்புகள் இருக்கு இதில் ஏதாவது சந்தேகம் இருக்கு அப்படின்னா கமெண்ட்ஸ்ல கேளுங்க நான் கண்டிப்பாக ஆன்சர் பண்றேன் நம்மளுடைய சேனலில் லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நன்றி வணக்கம் ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்